80s காலகட்டத்துல சினிஃபீல்ட்ல ஹீரோவா வலம் வந்த ஒரு நடிகர் இப்போ மெலிஞ்ச தோற்றமுடைய ஒரு காட்சி தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. யார் அவர் அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். 80s அப்படின்னு சொன்னாலே அப்ப உள்ள நடிகர்கள் நடிகைகள்னு நம்ம பிரிச்சே பார்க்க முடியாது. எல்லாரோட முகமே இன்னைக்கு நீங்காத இடத்த நம்ம மனசுல பிடிச்சதா இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில ஆடிய மாட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி தன்னோட செய்கையாலையும் தன்னோட ஆக்டிங்காலையும் நம்ம எல்லாரையுமே ஈர்த்து வச்சிட்டு இருந்த ஒரு பர்சன் தான் radha ravi அவர்கள். இன்னைக்கு அவர் நடந்து வர ஒரு சில காட்சிகள் சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது MS Bhaskar மற்றும் radha ravi ரெண்டு பேருமே நடந்து வராங்க. radha ravi பாக்குறதுக்கு ரொம்ப மெலிஞ்ச தோற்றத்துல ஒரு உதவியோட தான் நடந்து வராரு. பார்க்கும் பொழுது ரொம்பவே கவலையா இருக்கு. கிட்டத்தட்ட அவருக்கு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. சோ அதனாலதான் போல வயசானாலே கண்டிப்பா உடல்ல இருக்க எல்லா ஒரு விஷயமே செயலிழந்து போகும். அப்படிதான் உடல்நிலையெல்லாம் மாறி அவர் அவராவே இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. எங்க இவங்க போறாங்கன்னு பார்த்தா டப்பிங் யூனியன்ல ஒரு மீட்டிங் ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுக்கு இவர் வர்ற ஒரு சின்ன கிளிக் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இத பார்க்கும்போது radha ravi நடிச்ச எந்த படம் உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல updates தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.